Fantastic Jayachandran Textiles in Aadi Sale. Avail 5 to 70% discount. T Nagar and Pallikaranai.
Try try and yet again try. அதாவது முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, முடிகிற வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. இந்த ஒரு வாசகத்தை இங்க ஒருத்தர் செஞ்சு காட்டியிருக்காரு. சென்னை சத்தியம் தேட்டர்ல கேன்டீன்ல பில்லிங் கவுண்டர்ல ஒர்க் பண்ண ஒருத்தர், அதே தேட்டர்ல ஃபுட்டை சர்வ் பண்ண அந்த ஒருத்தர் இந்தியாலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமான எக்ஸாமான யூபிஎஸ்சி எக்ஸாம 6 தடவை ஃபெயில் ஆகி 7வது அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ணி IAS officer ஆகி நம்ம எல்லாரும் முன்னாடியும் ஒரு முன்னுதாரணமா இருக்காரு. அவர் தான் IAS ஆபீசரான கே ஜெயகணேஷ் அப்படின்றவர். அவருடைய இந்த இன்ஸ்பைரிங் story பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீடைலா பார்க்க போறோம். அவருடைய குடும்பம் ஏழ்மையான ஒரு குடும்பம். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு ஃபேக்டரியில அவருடைய அப்பா சூப்பர்வைசரா வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அம்மா வீட்டை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவர் கூட பிறந்தவங்க 3 பேர். இப்படி கஷ்டமான ஃபேமிலியில பிறந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் படிச்சிருந்திருக்காரு. 8வது வரைக்கும் அவருடைய கிராமத்திலேயே படிச்சிருந்திருக்காரு. 10வதுக்காக, அதாவது 9வது 10வது படிக்கிறதுக்காக பக்கத்துல இருக்க டவுனுக்கு போயிருந்திருக்காரு. 10வது முடிச்ச உடனே சரி பாலிடெக்னிக் படிக்கலாம் அப்படின்னு பாலிடெக்னிக் காலேஜ்ல சேர்ந்திருக்காரு. கிட்டத்தட்ட 91% எடுத்து நல்ல ஒரு ஸ்கோர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தந்தை பெரியார் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ்ல மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எடுத்து படிக்கிறார். அங்கேயும் நல்ல ஒரு ஸ்கோர் எடுத்து அங்கிருந்து பாஸ் அவுட் ஆகுறாரு. டைரக்டா பெங்களூர் போலாம், அங்க ஒரு ஜாபுக்கு போலாம் அப்படின்னு முடிவு பண்ணி பெங்களூருக்கு போறாரு. அங்க இண்டஸ்ட்ரியல் டூல்ஸை வச்சு ஆபரேட் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனில ஜாயின் பண்றாரு. அவருக்கு சம்பளம் 2500 ரூபாய். சரின்னு எப்படியோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா பெங்களூர்ல இருக்கும்போது தான் அவருக்கு ஒரு கொஸ்டின் அவருக்குள்ள வந்துச்சு. அதாவது தான் கூட படிச்ச எல்லாருமே 8வது 10வதோடைய டிராப் அவுட் ஆயிட்டாங்க, பட் நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன், இதுக்கு காரணம் சரியான விழிப்புணர்வு அவங்களுக்கு இல்ல. அது மட்டும் இல்லாம இங்க சிவில் சர்வெண்டா இருக்கவங்க நிறைய விஷயங்களை சேஞ்ச் பண்ணலாம், இந்த சொசைட்டியை மாத்தி அமைக்கலாம் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கிட்டாராம். அதனால கண்டிப்பா நான் IAS officer ஆகி என்னுடைய சொசைட்டியை மாத்துவேன் அப்படின்னு யோசிச்சிருந்திருக்காரு. அதுக்காக பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்திருக்காரு. சோ வேலை செஞ்சுட்டு இருந்த அந்த வேலையை விட்டுட்டு மறுபடியும் தன்னுடைய ஊருக்கு வராரு. உடனே வீட்டுல இருக்கவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க நினைச்சு பாருங்களேன், என்னப்பா இப்படி இருக்க வேலையை விட்டுட்டு வந்துட்டியே, நாங்க என்ன பண்றது, உன்னை நம்பி தானே இருக்கோம் அப்படின்லாம் நிறைய பேர் பேசுவாங்க. பட் இவருடைய வீட்டுல அந்த மாதிரி கிடையாது. இவரோட அப்பா இவருக்கு சப்போர்ட்டிவா இருந்தார். நீ படிப்பா, உன்னால என்ன முடியுமோ அதை பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. அதுக்காக தான் வேலை செஞ்ச லெதர் ஃபேக்டரியில கொடுத்த போனஸ் ஆன 6500 ரூபாய் அவருக்கு கொடுத்திருந்திருக்காரு. போய் நீ புக்கு வாங்கி படி அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. அதனால தன்னுடைய அப்பா கொடுத்த காசை வச்சுக்கிட்டு சென்னையில இருக்கக்கூடிய கோச்சிங் மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து படிச்சிருந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் 2 அட்டம்ப்ட்லயும் பிரிலிம்ஸ் கூட அவரால் பாஸ் பண்ண. அப்பதான் அவருக்கு ஒரு கோச்சிங் சென்டர் தெரியுது. சென்னை ஆரேபுரத்துல இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்பான்சர்ஷிப் பெறக்கூடிய all India civil service coaching centre பத்தி தெரிய வருது. சோ அந்த சென்டர்ல போய் அவர் ஜாயின் பண்ணி படிக்கணும்னா அதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். அதை கிளியர் பண்ணிட்டா அங்க போய் ஃப்ரீயா சேர்ந்து படிக்கலாம். அகாமடேஷன் அண்ட் ஃபுட் அவங்க கொடுத்துருவாங்க. அதே போல அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறாரு, கிளியர் பண்ணிட்டாரு. So free food, coaching plus அக்கமடேஷனும் கொடுத்துட்றாங்க. ப்ரீலிம்ஸை கிளியர் பண்றாரு. பட் ப்ரீலிம்ஸ்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மெயின்ஸ் படிக்கணும்னா அதுக்கு இவங்க ஃப்ரீ அக்கமடேஷன் ஃபுட்டு தர மாட்டாங்க. அப்போ அவருக்கு ஸ்டே பண்றது, அதுவும் சென்னையில ஸ்டே பண்றதுன்னா எவ்வளவு எக்ஸ்பென்சிவ், அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதுக்காக ஏதாச்சும் பார்ட் டைம் ஒர்க் பண்ணிட்டு நாம இதுக்கு படிக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்திருந்திருக்காரு. அப்படிதான் சத்தியம் தியேட்டர்ல போயிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு கேன்டீன்ல பில்லிங் கவுண்டர்ல வேலை செஞ்சிருந்திருக்காரு. அதே போல அங்க ஃபுட் சர்வும் பண்ணியிருந்திருக்காரு. அதாவது இன்டர்வல்ஸ்லாம் ஃபுட் சர்வ் பண்ணுவாங்களே அந்த ஒரு ஒர்க்கும் பண்ணியிருந்திருக்காரு. பட் இதை பத்தி அவர் கவலைப்பட்டதே கிடையாது. ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரா இருந்துட்டு இப்படி ஃபுட் சர்வ் பண்ணிட்டு இருக்கனே அப்படின்னு அவர் நினைச்சது கிடையாது. அவருடைய எய்ம் முழுக்க முழுக்க IAS officer ஆகணும், அதுக்காக எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணாலும் நான் போவேன் அப்படின்றதுல அவர் கிளியரா இருந்திருக்காரு. இப்படி பார்ட் டைம் பண்ணிட்டு நாலாவது அட்டம்ப்ட்ல ப்ரீலிம்ஸ் முடிச்சு மெயின்ஸ்ல ஃபெயில் ஆயிடுறாரு. சோ மறுபடியும் அவர் விடவே இல்லைங்க. அடுத்து ஃபிஃப்த் Attempt எடுக்கிறாரு. அப்போ அவருக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு அட்வான்டேஜ் கிடைச்சிருக்கு. என்னன்னா ஒரு கோச்சிங் சென்டர்ல சோசியாலஜி டீச் பண்றதுக்கான சான்ஸ் கிடைக்குது. அப்படியே டீச் பண்ணிட்டு பேரலா தன்னுடைய எக்ஸாம்க்காகவும் படிக்கிறாரு. ஃபோர்த் அட்டம்ப்ட்ல ப்ரீலிம்ஸ் கிளியர் பண்ணாரு, மெயின்ஸும் கிளியர் பண்ணாரு. பட் இன்டர்வியூல அவர் ஃபெயில் ஆயிட்டாரு. சோ மறுபடியும் தன்னுடைய ஃபிஃப்த் அட்டம்ப்டா பண்றாரு. அதுக்கு முன்னாடி அவருக்கு இன்னொரு சான்ஸ் கிடைக்குது. அதுதான் ஒரு கோச்சிங் சென்டர்ல சோசியாலஜி டீச் பண்றதுக்கான சான்ஸ். அந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டே பேரலா எக்ஸாம்க்கும் ப்ரிப்பேர் பண்றாரு. அடுத்து ஃபிஃப்த் அட்டம்ப்டா பண்றாரு. பட் இந்த தடவை ப்ரீலிம்ஸ்லயே ஃபெயில் ஆறாரு. பட் இருந்தாலும் அவருடைய விடாமுயற்சியை விடவே இல்லை, தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருக்காரு. ஏதோ இடத்துல அவர் ரொம்பவே தன்னை நம்ப ஆரம்பிக்கிறாரு. சோ சிக்ஸ்த் அட்டம்ப்டையும் எடுக்கிறாரு. இந்த தடவை பாத்தீங்கன்னா ப்ரீலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டாரு, மெயின்ஸ் கிளியர் பண்ணிட்டாரு. பட் இன்டர்வியூல மறுபடியும் ஃபெயில் ஆயிட்டாரு. அதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா அவருடைய ஃபோக்கஸ் இன்னொரு பக்கம் இருந்துச்சு. இன்டெலிஜென்ட் பியூரோல ஒரு எக்ஸாம் எழுதியிருந்தாரு. அந்த எக்ஸாம்ல ஆல்மோஸ்ட் அவர் கிளியர் பண்ணிட்டாரு. அவர் நினைச்சிருந்தா அந்த பக்கம் ஜாபுக்கு போயிருக்க முடியும். பட் IASக்காக அந்த ஒரு ஜாபையும் விட்டுட்டு மறுபடியும் IASலயே ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருந்திருக்காரு. ஃபைனலா செவன்த் அட்டம்ப்ட்ல ப்ரிலிம்ஸையும் கிளியர் பண்ணிட்டாரு, மெயின்ஸையும் கிளியர் பண்ணிட்டாரு. நேஷனல் கேபிட்டல் நடந்த இன்டர்வியூ அட்டன் பண்றாரு. அந்த இன்டர்வியூல தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பத்தி நிறைய கேள்விகளை அவரை கேட்டிருந்திருக்காங்க. எல்லாத்தையுமே ரொம்ப பெர்ஃபெக்டா ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்திருக்காரு. பட் இருந்தாலுமே அவருக்குள்ள ஒரு பயம் இருந்துட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ரிசல்ட் வருது. 700 பேர் செலக்ட் ஆகுறாங்க. அதுல 156வது இடத்தை இவர் பிடிச்சிருந்திருக்காரு. இதை பார்க்கும்பொழுது நான் ஏதோ பெரிய வார ரொம்ப நாள் போராடி இருந்த ஒரு வார ஜெயிச்ச ஒரு ஃபீலிங் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. IAS officer Jayaganesh இருக்காரு. வேலூர்ல ஒரு சின்ன கிராமத்துல பிறந்து இன்னைக்கு இந்தியன் சிவில் சர்வீஸ் எக்ஸாமை கிளியர் பண்ணி எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் பர்சனா இருக்காரு. ஸோ இவருடைய story, அதாவது ஒரு டிக்கெட் கவுண்டரை வேலை செஞ்சதுல இருந்து ஃபுட் சர்வ் பண்ணதுல இருந்து இன்னைக்கு IAS ஆபீசரா எல்லாரும் முன்னாடி இருக்காரு. ஏப்ரல் 2008ல இவருடைய ரிசல்ட் வந்து அப்ப இருந்து IAS ஆபீசரா இந்தியாவுக்கு சர்வ் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பா இவருடைய இந்த story உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இன்ஸ்பயர்டா இருந்திருக்கும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இதே போல சூப்பரான இன்ஸ்பைரிங்கான இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Until then, signing off, this is RJ Gautam from Behindwoods.
Fantastic Jayachandran Textiles in Aadi sale. Avail 5 to 70% discount. T Nagar and Pallikaranai.